தேமுதிக சார்பினிலே
தேமுதிக சார்பிலே
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஸ்டாலின் அரசை கண்டித்து தேமுதிக சார்பினிலே ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஸ்டாலின் அரசை கண்டித்து தேமுதிக சார்பிலே ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டி காவல்துறையே காவல்துறையே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அண்ணா பல்கலை மாணவியின் பாலியல் துன்புறுத்தலுக்கு காரணமான அனைவர் மீதும் நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசு கைது செய், கைது செய். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே. அனைவர் மீதும் பாரபட்சம் ஏதும் இன்றி நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கொடுத்து விடு, கொடுத்து விடு. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின். கண் ஒழுங்கை நிலைநாட்ட, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தவறிய ஸ்டாலின் அரசினை தவறிய ஸ்டாலின் அரசு அமரர் கேப்டன் ஆணைப்படி அமரர் கேப்டன் ஆசியுடன் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பொங்கல் திருநாளில் ஆயிரம் கழக மாணவியின் அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் பாலியல் துன்புறுத்தலுக்கு துன்புறுத்தலுக்கு காரணமான அண்ணா பல்கலைக்கழக மாணவியின்
அண்ணா பல்கலைக்கழக மாணவியின்
பாலியல் துன்புறுத்தலுக்கு காரணமான
பாலியல் துன்புறுத்தல் காரணமான தலைவர்கள் அனைவரையும்
கயவர்கள் அனைவரையும் கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
ஸ்டாலின் அரசே கைது செய்.
ஸ்டாலின் அரசே கைது செய்.
ஸ்டாலின் அரசே கைது செய்.
ஸ்டாலின் அரசே கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணா பல்கலை மாணவியின்
அண்ணா பல்கலை மாணவியின் பாலியல் துன்புறுத்தலை முன்கூட்டியே தடுக்கிற
பாலியல் துன்புறுத்தலை முன்கூட்டியே தடுத்திட நடவடிக்கை எடுக்காத ஸ்டாலின் அரசை
நடவடிக்கை எடுக்காத ஸ்டாலின் அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பெண்களுக்கு தமிழ்நாட்டில்
பெண்களுக்கு தமிழ்நாட்டில்
பாதுகாப்பற்ற சூழ்நிலையை
பாதுகாப்பற்ற சூழ்நிலையை
தடுத்திட முன்வராத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
தடுத்திட முடியாத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுத்து விடு, கொடுத்து விடு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும்
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும்
பொங்கல் இனாம் ஆயிரம் ரூபாயை பொங்கல் இனாம் ஆயிரம் ரூபாயை கொடுத்து விடு, கொடுத்து விடு.
பொங்கல் இனம் ஆயிரம் ரூபாயை பொங்கல் இனம் ஆயிரம் ரூபாயை கொடுத்து விடு, கொடுத்து விடு.
உடனடியாக கொடுத்து விடு.
உடனடியாக கொடுத்து விடு.
கண்டிக்கின்ற ரூபாயை வழங்க மறுத்து
ஆயிரம் ரூபாயை வழங்க மறுத்த
அடம் பிடிக்கும் தமிழக அரசை ஆயிரம் ரூபாயை தர மறுத்து
அடம் பிடிக்கும் தமிழக அரசை ஆயிரம் ரூபாய் தர மறுத்த
அடம் பிடிக்கும் ஸ்டாலின் அரசை
அடம் பிடிக்கும் ஸ்டாலின் அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.